வணக்கம். இன்றைய செய்திகள். அதிமுக ஆட்சி காலத்தில் வெளிநாட்டு பயணத்தின் மூலமாக மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்களில் இருபத்தைந்து சதவீதம் முதலீடுகள் கூட வரவில்லை என்று தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா தெரிவித்துள்ளார். தொழில் முதலீடுகள் குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்த கருத்துக்களுக்கு பதிலளித்து அமைச்சர் ராஜா இவ்வாறு தெரிவித்துள்ளார். கொலை முயற்சி வழக்கில் ஏர்போர்ட் மூர்த்தி பிணை கோரி சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். சென்னை டிஜிபி அலுவலகத்திற்கு வந்த புரட்சி தமிழகம் கட்சி தலைவர் ஏர்போர்ட் மூர்த்திக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினருக்கும் இடையே கடந்த சனிக்கிழமை தகராறு ஏற்பட்டது. இதில் இரு தரப்பினரும் தாக்கிக் கொண்டதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக இரு தரப்பினரும் போலீசாரிடம் புகார் அளித்தனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் புகாரின் பேரில் ஏர்போர்ட் மூர்த்தி மீது கொலை முயற்சி உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்த மெரினா கடற்கரை போலீசார் அவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கில் தனக்கு பிணை கோரி அவர் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். அந்த மனுவில் அரசியல் ரீதியாக பழிவாங்கும் நோக்கில் தன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தன் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் குறித்து அளித்த புகாரில் போலீசார் யாரையும் கைது செய்யவில்லை. தனக்கு எதிரான குற்றச்சாட்டில் எந்த உண்மையும் இல்லை. இந்த வழக்கில் நீதிமன்றம் விதிக்கும் நிபந்தனைகளை ஏற்க தயாராக இருக்கிறேன். எனவே தனக்கு பிணை வழங்க வேண்டும் என்று கூறியுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் வெற்றி பெற்ற சி பி ராதாகிருஷ்ணனுக்கு தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி, முதலமைச்சர் மு க stalin உள்ளிட்ட அரசியல் கட்சி தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். பயங்கரவாத அமைப்புகளுடன் சமூக வலைதளங்கள் மூலம் தொடர்பு கொண்டு இந்தியாவில் பயங்கரவாத தாக்குதல் நடத்த சதித்திட்டம் தீட்டப்படுவது குறித்து விசாரணையை தேசிய புலனாய்வு முகமை தீவிரப்படுத்தியுள்ளது. ஆபரேஷன் சிந்தூரில் இருபத்தி நான்கு மணி நேரமும் நானூறு விஞ்ஞானிகள் உழைத்ததாக இஸ்ரோ தலைவர் தகவல் தெரிவித்துள்ளார். ஆயுத மோதல்களில் விண்வெளித்துறையின் பங்கு ஆபரேஷன் சிந்தூரின் போது கூர்மையாக கவனிக்கப்பட்டது என்றும் இஸ்ரோ தலைவர் கூறியுள்ளார். துணை ஜனாதிபதி பதவியை ராஜினாமா செய்த ஜெகதீப் தன்கர் கடந்த ஐம்பது நாட்களாக மௌனம் காப்பது ஏன் என்று காங்கிரஸ் கேள்வி எழுப்பியுள்ளது. நேபாளத்தில் அமைதி திரும்ப வேண்டும் என்று பிரதமர் மோடி வலியுறுத்தியுள்ளார். நேபாளத்தில் அமைதி, ஸ்திரத்தன்மை, செழிப்பு இந்தியாவுக்கு மிகவும் முக்கியம் என்றும் பிரதமர் மோடி கூறியுள்ளார். எனது நல்ல நண்பர் மோடியுடன் பேச ஆவலுடன் காத்திருக்கிறேன் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் பதிவிட்டுள்ளார். கர்நாடக மாநிலம் பத்ராவதியில் நடந்த மிலாடி நபி ஊர்வலத்தில் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக கோஷம் எழுப்பப்பட்டது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கர்நாடக மாநிலம் ஷிவமொக்காவின் பத்ராவதி டவுனில் மிலாடி நபியை ஒட்டி முஸ்லிம்கள் பேரணி நடத்தினர். அப்போது சில வாலிபர்கள் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக கோஷம் எழுப்பினர். இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த வீடியோ வெளியான சில மணி நேரத்தில் பத்ராவதி சி கே பாக்கி பகுதியிலும் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக கோஷம் எழுப்பிய வீடியோ வெளியானது. இதனால் பாஜக தலைவர்கள், இந்து அமைப்பினர் கடும் அதிருப்தி அடைந்துள்ளனர்.
இந்தியாவில் இருந்து கொண்டு பாகிஸ்தானுக்கு ஆதரவாக கோஷம் எழுப்பும் தேச துரோகிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர். லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியின் குடியுரிமை குறித்து கேள்வி எழுப்பி அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்த கர்நாடக பாஜக நிர்வாகி விக்னேஷ் சிரிஷியிடம் அமலாக்கத்துறை விசாரணை நடத்தியது. கேரளாவின் மலை மாவட்டமான வயநாட்டில் வங்கிக் கணக்கை வாடகைக்கு விட்டால் பணம் தருவதாக ஆசை காண்பித்து ஒரு கும்பல் நூதன மோசடியில் ஈடுபட்டுள்ளது. இதனால் ஐநூறுக்கும் மேற்பட்ட இளைஞர்களும் பெண்களும் சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்குகளில் சிக்கி தவிக்கின்றனர். ஜம்மு காஷ்மீரில் பூஞ்ச் மாவட்டத்தின் மலைப்பகுதியில் உள்ள கிராமத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கட்டடங்கள் மண்ணுக்குள் புதைந்து வருவதால் அப்பகுதி மக்களை பாதுகாப்பாக அப்புறப்படுத்தும் நடவடிக்கைகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.